தன்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு கொடுமையான சம்பவத்துக்காக பழிதீர்க்க துடிக்கும் நம்ம ஹீரோ எடுக்கிற அதிரடி வேட்டையை தாங்க நம்ம இந்த படத்தில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ரெண்டு கார்ட்ஸை காட்டுறாங்க. இவங்க ஃபோர்ட்டிகோ அப்படிங்கிற ஒரு கேஷ் பிக்கப் ஏஜென்சியில் வேலை பார்க்குறாங்க. இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய மாலு, சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் பெரிய கம்பெனிங்க, கேஷினோ, இது மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் கேஷை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான அப்போ மறுபடியும் டெலிவரி பண்ணுறது தான் இவங்க வேலையே. அப்படி ஒரு நாள் இவங்க பணத்தை ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்க வழியில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வண்டி வந்து குறுக்க வந்து நின்றுது. இவனுங்களும் யாரடா அவனுங்க குறுக்க வந்து நிப்பாட்டி போட்டுட்டானுவ அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கையிலேயே அங்கேருந்து உள்ளே இருந்து ஒருத்தன் வந்து துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சிடறான். இதை பார்த்து அவங்க அந்த கார்ட்ஸு எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கிறானுவ. பயத்தில் அந்த கார்ட்ஸும் இவங்க கண்ட்ரோல் ரூமுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த பணத்தை கொள்ளையடிக்க வந்த கும்பல் வெல்டிங் மிஷினை வச்சு அந்த காரோட டோரை ஓப்பன் பண்ணிடுறாங்க. அப்புறம் அந்த கொள்ளையடிக்க வந்த கும்பல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பேரே கிடையாதுங்க. நம்பர் 3, நம்பர் 2, நம்பர் 1ங்கிற மாதிரி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். இப்போ அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு போன கொள்ளைங்க உள்ள இருக்க கார்ட்ஸை வெளியில வா, வெளியில வா, ஸ்மார்ட்டாக எதுவும் பண்ணாத, ஸ்மார்ட்டாக பண்ணனாக்கா உன்னை போட்டு தள்ளிடுவான் அப்படின்ட்டு வெளியில கூட்டி போயிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே சுட்டு தள்ளிடுறாங்க. இப்போ அந்த வண்டியில் இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் இவங்க வண்டிக்கு மாற்றிக்கிட்டு இருக்கையில அங்கே ஒரு சின்ன பையனையும் போட்டு தள்ளிடுறாங்க அப்படின்ட்டு நம்பர் 2க்கு நம்பர் 1 இன்ஃபார்ம் பண்ணுறான். இந்த பக்கம் கால் சென்டருக்கு ஃபோன் பண்ணியிருந்தா பார்த்தீங்களா, அவங்களும் நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெண்டு டீமும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்ல, இந்த கொள்ள கும்பலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆள் வந்துருமாண்டா, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்ட்டு சொல்ல அங்கேருந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ அடுத்த சீன்ல இந்த ஏஜென்சியோட ஹெட் ஆஃபீஸை காட்டுறாங்க. இப்போ அந்த ஆஃபீஸுக்குள்ள நம்ம ஹீரோ காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அந்த கம்பெனியில வேலைக்கு சேர்ந்திருக்கா வந்திருப்பார் போல. அந்த கம்பெனில இருக்க மேனேஜரு, இங்க பாருப்பா, இந்த வேலை ரொம்ப கஷ்டமான வேலை. எங்களோட வேலையை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க பெரிய mall, super market, casino, private bank, இங்க எல்லாம் ஒவ்வொரு வாரமும் கோடிக்கணக்கான பணத்தை நாங்கள் பிக்கப் பண்ணி அவங்க திருப்பி கேட்குறப்ப ட்ராப்பும் பண்ணுவோம். இதுதான் எங்களோட வேலையே. நாங்கள் ஒன்றும் கவர்மெண்ட் கிடையாது, நாங்கள் ஒரு மிடில் தான். எங்ககிட்ட மொத்தம் 12 வண்டிங்க இருக்குது. ஒவ்வொரு வண்டியிலையும் 3 பேர் இருப்பாங்க. ஒரு டிரைவர், ஒரு கார்டு, ஒரு மெசேஜர்னு சேர்த்து ஒரு நாளைக்கு 1ல இருந்து 2 மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் நாங்கள் பிக்கப் பண்ணிட்டு கொண்டு போவோம். அதனால நம்மள்ட்ட இருக்க பணத்தை திருட நிறைய கும்பல் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இது முன்னாடியே நான் சொல்லிடுறேன், இது ரொம்ப ரிஸ்கான வேலை அப்படின்னு சொல்கிறான். அதுக்காகவே நாங்கள் ஸ்பெஷலாக ட்ரைனிங்கும் நிறைய சம்பளமும் நான் உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரு, பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி நீ வேலை பார்த்த ஏஜென்சியில் உனக்கு நல்ல ரெஃபரன்ஸ் தான் இருக்குது, அதனால நீ இந்த வேலைக்கு ஃபிட் ஆனவன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் உன்கிட்ட நான் சொல்லணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 2 கார்ட்ஸை சுட்டு கொன்னுட்டாங்க, கூடவே ஒரு சின்ன பையனையும் கொன்னுட்டாங்க. இது ரொம்ப கொடூரமான விஷயம். அதனால நாங்க எங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டோம். இப்போ புதுசா சேர்ற கார்ட்ஸுக்கு எல்லாருக்கும் 60 மணி நேரம் ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல அங்கே புதுசா ஒருத்தன் வர்றான். வந்து, ஹாய், என்னோட பேரு புல்லட்டு, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்க, இரு இரு நானே உனக்கு ஒரு நல்ல பேர் வைக்கிறேன் அப்படின்ட்டு அப்ப ஹீரோவுக்கு ஹச்சுன்னு ஒரு பேரை வைக்கிறான். சரி, நான் தான் உன்னை இப்போ நான் ட்ரைனிங் பண்ண போறேன் அப்படின்ட்டு அவனோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி பார்க்கறான். ஓகே, நீ ஆல்ரெடி பிஸ்டல் லைசன்ஸ் வச்சிருக்கிற, பிரச்சனை இல்லை, அதனால அந்த டெஸ்ட்டெல்லாம் உனக்கு ஒரு மேட்டரே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் உனக்கு ஒரு சில டெஸ்ட்டுகளை வைப்பேன், அதில் நீ மினிமம் 70% எடுத்தால் தான் இந்த வேலை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் ரன்னிங்கு, லிஃப்டிங்கு, ஷூட்டிங்கு, கடைசியாக டிரைவிங்கு முடிச்சுட்டு ஸ்கோர் எத்தனைன்னு பார்த்தா கரெக்டாக 70 வந்துருச்சு. இந்த புல்லட்டும் பரவாயில்லையே, நீ கரெக்டாக 70 மார்க் வாங்கிட்டியே, நீ பாஸ் ஆகிட்ட, welcome to ஃபோர்ட்டிகோ அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். இப்போ அடுத்த சீனில் இன்னொரு கார்டு வந்து எல்லார்ட்டையும் $30 கூட $30 கூட கேட்குறான். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ பேர் பெட்டு கட்டிப்பான் போல, அதில் இவங்க தோக்கவும் அவங்கள்ட்ட இருந்து இவன் காசை வாங்குறான். இப்போ அந்த புல்லட்டு எல்லாரையும் கூட்டி வச்சுட்டு, இங்கே பாருங்க பசங்களா, இதான் நம்ம புதுசாக சேர்ந்துருக்க நம்மளோட ஃப்ரெண்டு, இவர் பேர் ஹச் அப்படின்னு மற்றவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவனுக்கு ஒரு லாக்கரையும் கொடுக்குறான். இப்போ நம்ம ஹீரோவை பக்கத்தில் டேவ்னு ஒருத்தன் நின்றுட்டு கலாய்க்கிறான். இவனை மாதிரி வயசான ஆளுகள்லாம் எடுத்தாக்க அப்புறம் கார்ட்ஸ் எல்லாம் போட்டு தள்ளாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல, பக்கத்தில் இருந்த இன்னொரு கார்ட்ஸு வேணும்னா ஹார்ம் லிஸ்டிங் எடுத்துப்பாரு, யார் ஜெயிப்பான்னு தெரியும் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோ நக்கலா பரவாயில்லப்பா நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு விலகிடுறான். இப்போ அடுத்த சீனில் ஒரு கிழவனை கட்டுறாங்க. இவன் அந்த கிழவன் நம்ம ஹீரோவுக்கு ஒரு பிஸ்டல் கொடுக்குறான். இது ஒரு டம்மி பிஸ்டல் தாங்க. இந்த கிழவனும் அவன்கிட்ட நீ இப்போ ட்ரைனிங்கில் தான் இருக்கிற, அதனால உனக்கு இந்த கண்ணு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவும் மிஷின் கண்ணோட மற்றவங்க வந்து நிற்கையில இந்த கண்ணை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, இந்த கிழவன் இருக்கிற வச்சு தான் நீ சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு சைனை போடு அப்படின்னு சொல்கிறான். அவனும் சைனை போட்டு அந்த கண்ணை வாங்கிட்டு கிளம்பிடுறான். இப்போ அடுத்த கேட்டில் ஒருத்தனை காட்டுறாங்க. இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க இவன் பேர் தாங்க பால். இந்த மொத்த பில்டிங்கோட கண்ட்ரோலும் இவன் கையில் தான் இருக்கும். இந்த கேட்டு ஆக்சஸ் பண்ணுறது, ஓப்பன் பண்ணுறது எல்லாமே இவன் கமாண்ட் படி தான் நடக்கும். அவனுக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே வெளியில் போகிறானுவ. இப்போ நம்ம ஹீரோ கிட்ட முதல்ல வம்புழுத்தான் பார்த்தீங்களா, அவனும் இன்னொரு கார்டு சேர்ந்துக்கிட்டு பணத்தை தள்ளிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இன்னொருத்தன் வந்து கேட்குறான் அந்த டேவு கிட்ட, உன்னோட புது பார்ட்னர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அந்த டேவும் அந்த மொட்டையும் தான் மட்டும் அப்படின்னு சொல்லிடாத அப்படின்னு சொல்ல, எப்படா கரெக்டாக சொன்ன அப்படின்னு அவன் சொல்ல, அட கடவுளே அவனே ஆடா போட்டாங்க எனக்கு அப்படின்னு அவன் புலம்பிக்கிட்டே போக, இப்போ அந்த இடத்துக்கு புல்லட்டும் வந்துடுறான். அந்த புல்லட்டுக்கிட்ட யாரை கேட்டு எனக்கு இவனை பார்ட்னராக போட்டீங்க, எனக்கு இவன் வேணாம், வேற ஆளை கொடு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கையில், நம்ம ஒரு வேட்டையாட போல, நம்ம தான் இறையே, அதை முதல்ல தெரிஞ்சுக்க, ஏற்கனவே 2 பேரை போட்டு தள்ளிட்டாங்க, இவனை நம்பி நான் எப்படி நான் வர்றது அப்படின்னு சொல்ல, யாரையுமே ஆளை பார்த்து எடை போடாத அப்படின்னு புல்லட்டு ஒரு நெக்கெல்லாம் நான் சிரிச்சுட்டு, காய்ஸ் இப்போ எல்லாம் வண்டியில் இருங்க, டேவ் நீ டிரைவ் பண்ணு, ஹாச் நீ ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துக்க, நான் மெசேஜராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை ஏற்றிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே போகிற வழியில் நம்ம டேவு நம்ம ஹீரோ கிட்ட 2 கார்ட்ஸை கொண்டாங்கல்ல, அன்னைக்கு நான் தான் போக வேண்டியதாக இருந்துச்சு, அன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோ ஏன் உனக்கு என்னாச்சு, ஏன் அன்னைக்கு போகலை அப்படின்னு கேட்க, அன்னைக்கு எனக்கு லூஸ் மோஷன், அதனால நான் போகலை, அதனால கவர்மெண்ட்டுக்கும் எனக்கு இந்த சம்பவத்துக்கும் எதுவும் தொடர்பு இருக்குமா அப்படின்னு விசாரிச்சாங்க, அன்னைக்கு எங்கள் அம்மா மட்டும் இல்லைனாக்கா நான் போலீஸில் மாட்டியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ கட் பண்ணால் ஒரு பெரிய பில்டிங்கை கட்டுறாங்க. இந்த பில்டிங்கில் தாங்க இன்னைக்கு பணத்தை பிக்கப் பண்ணணும். நம்ம புல்லட்டும் நம்ம வச்சுக்கிட்ட வேலை வெரி சிம்பிள் தான், உள்ளே போகிறோம், பணத்தை பிக்கப் பண்ணுறோம், வர்றோம். உள்ளே நிறையா பொண்ணுங்க இருப்பாங்க, அவங்க வலையில் மட்டும் விழுந்துடாத, அப்புறம் எங்களால் உன்னை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு நக்கலாக பேசுகிறான். இப்போ அங்கே இருக்கிற செக்யூரிட்டிக்கு இவன் தான் புது கார்டு, அப்புறம் நீ எப்படி இருக்க, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ட்டு விசாரிச்சுக்கிட்டே உள்ளே போகிறானுங்க. வண்டியை ரொம்ப நல்லா தள்ளிட்டு வரியே, எங்கே கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்க, எத்தனை தடவை நான் சூப்பர் மார்க்கெட் போயிருப்பேன், எனக்கு தெரியாதா, அந்த பழக்கம் தான் அப்படின்னு சொல்ல இப்போ ரெண்டு பேரும் அந்த வண்டிக்கு வந்துடுறாங்க. வண்டிக்கு வந்துட்டு நம்ம புல்லட்டு அந்த வண்டியோட கதவை தட்டுறான். அப்போ உள்ளே இருந்து கதவை திறந்துக்கிட்டு வந்த டேவு, என்ன உள்ளே இருந்த பொண்ணுங்களை பார்த்து இவங்க சொல்லி விட்டானா அப்படின்னு கேட்க, அவளுக்கு தான் இவனை பார்த்து சொல்லி விட்டானுங்க அப்படின்னு இவனும் ஒரு கலாய் கலாய்ச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே இந்த ஆஃபீஸுக்கு திருப்பி வந்துடுறாங்க. இப்போ டோர்கிட்ட வந்துட்டு நாங்கள் உள்ளே வர்றோம், எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு கேட்க அந்த பாலும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கேட்டை திறந்து விட்டுறான். இப்போ ரெண்டாவது கேட்டுக்கிட்ட அந்த ட்ரக்கு வந்து நிற்க, நம்ம பால் எங்கே உன்னோட மெசேஜரு அவனை காட்டு அப்படின்னு கேட்க, அப்புறம் தான் புல்லட்டு உள்ளே இருந்து நம்ம வெளியில வந்து பார்க்குறான். நம்ம வச்சுக்கிட்ட அந்த புல்லட்டு மெசேஜ் இல்லாமல் அந்த கேட்டை திறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இப்போ ட்ரக்கை உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு பிக்கப் பண்ண கேஷையும் டெலிவரி பண்ணிடுறாங்க. அடுத்த சீனில் இப்போ எல்லாருமே வேலையை முடிச்ச சந்தோஷத்தில் ஹாப்பியாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம புல்லட்டு நம்ம வச்சுக்கிட்ட இன்னைக்கு நைட்டு ஒரு பார்ட்டி இருக்குது, அதில் நீ கலந்துக்கணும் அப்படின்னு கேட்க, நம்ம ஹீரோ கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு சரி வந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்கிறான். அப்போ அங்கே வச்சிருந்த ஐடி கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கான், என்னன்னு தெரியல. இப்போ அடுத்த சீனில் எல்லா கார்ட்ஸும் பார்ட்டியில் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கார்டு சொல்கிறான், நம்ம பாஸுக்கு புதுசாக வந்தாலும் அந்த மொட்டையனை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, இப்போ அந்த பால் யார் அந்த மொட்டையனை சொல்கிற, அவன் கிடக்குறான் சப்ப அப்படின்னு சொல்கிறான். முடிஞ்சா நீ இதை போய் அவன்கிட்ட நேராகவே சொல்லி பாருவே அப்படின்னு சொல்ல, இவனும் அவன் என்ன பெரிய ஆளா, நான் போய் சொல்கிறேன் நேராவே, எனக்கு என்ன பயமா அப்படின்ட்டு போய் அவன்கிட்ட பேசுகிறான். நம்ம ஹீரோவும் அந்த பாலை கலாய்ச்சி அனுப்பிச்சு விட்டுறான். கடைசியில் அந்த பால் பல்பு வாங்கிட்டு வந்தது தான் மிச்சம். இப்போ அடுத்த சீனில் ஒரு பிக்கப் நிற்கிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டேவ் சொல்கிறான், இது சின்ன அமௌண்ட் தானே, இதுக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆக்குறான் நம்ம புல்லட்டு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, உடனே வாக்கி டாக்கி எடுத்துட்டு புல்லட்டு என்னாச்சு, இன்னும் 5 நிமிஷத்தில் நான் வண்டி எடுத்துருவேன், சீக்கிரம் வா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த பக்கத்து இருந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. புல்லட்டே இருக்கியா இல்லையாடா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கையில் ஒரு குரல் வருது, உங்கள் ஆளை நான் பிடிச்சி வச்சிருக்கிறோம், அவன் உயிரோட வேணும்னாக்க மொத்த பணத்தையும் நாங்கள் சொல்கிற இடத்துக்கு வந்து கொடு அப்படின்னு சொல்ல, இந்த டேவை பயந்துக்கிட்டு நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பிடுவோம், நம்ம இருந்தால் நம்ம உயிருக்கும் ஆபத்து ஆயிரும், பணம் நம்ம சேஃப்டியாக கொண்டு போகணும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோட்ட பேசிக்கிட்டு இருக்கிறான். நம்ம ஹீரோவும் நீ வேணா கிளம்பு, அவன் நம்மளோட ஃப்ரெண்டு, அவனையும் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறான். இவனும் வேற வழி இல்லாமல் சரி வா போய் பார்ப்போம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிற இடத்துக்கே வண்டியை எடுத்துக்கிட்டு போகிறான். இப்போ இந்த கொள்ளை கும்பல ஒருத்தன் அந்த பணத்தை எடுத்து அந்த வண்டியில் போடுங்க அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் அந்த பணத்தை எடுத்து வண்டியில் போடுறதுக்கு போல் வண்டி கீழே வெளியில் போட்டுருவான். டென்ஷன் ஆன அந்த கொள்ளை கும்பல் தலைவன், என்ன விளையாடுறீங்களா, உங்கள் ஃப்ரெண்டை உயிரோட பார்க்கணுமா வேணாமா அப்படின்னு கத்துறான். நம்ம டேவும் ஏன்டா இப்படி பண்ணுற, ஒழுங்கா அவன் ட்ரக்கில் போடுறா அப்படின்னு சொல்ல, இவனும் சாரி நண்பா அப்படின்ட்டு தூக்கி போடுற வழியில் ஒரு துப்பாக்கி எடுத்து சுடுறான் பாருங்க அந்த கொள்ளைக்காரனை. சரியான சீனுங்க. இப்போ அங்கே இருக்கிற எல்லாருமே போட்டு தள்ளிடுறாங்க. கடைசியாக அந்த பாஸ் இருந்தான் பார்த்தீங்களா, அவனை போட்டு தள்ளுறக்காக பேசிக்கிட்டு இருக்கிறான். அவன் மாஸ்க்கை ஓப்பன் பண்ணிட்டு உன்னோட தலைவன் யாரு அப்படின்னு கேட்குறான். அதெல்லாம் உன்ட்ட நான் சொல்லணுமா, எனக்கு இன்னும் அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்கிறான். உடனே அவனையும் போட்டு தள்ளிடுறான் நம்ம ஹீரோ. இப்போ அடுத்த சீனில் இவன் போட்டு தள்ளினான் பார்த்தீங்களா, அதுக்காக இவன் மேலே ஒரு என்கொயரி இருக்கும் போல. அந்த என்கொயரியில் நீ எப்படி ஒரு தனியாளாக 6 பேரை போட்டு தள்ளின அப்படின்னு கேட்குறான். ஏன்னா நீ ட்ரைனிங் அப்போ நீ ஒழுங்காகவே சுடலை, ஆனால் இப்போ எல்லாரையும் கரெக்டாக சுட்டிருக்கியே அது எப்படின்னு கேட்க, இப்போ என்னோட கவனமெல்லாம் நான் என்னோடய ஃப்ரெண்டை காப்பாற்றணும்னு இருந்துச்சு, அதனால நான் கரெக்டாக சுட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு கொலை நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஃபுட்டேஜ் எடுத்து நம்ம ஹீரோட்ட காட்டுறாங்க. இந்த கும்பலுக்கும் இப்போ நீ சுட்ட பார்த்தியா, இந்த கும்பலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஹீரோ ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ அந்த மேனேஜர் வந்துட்டு நம்ம வச்சுக்கிட்ட இந்த மாதிரி சம்பவமெல்லாம் நடந்திருக்குது, உன் மனதை பாதிச்சிருக்கும், அதனால நீ ஒரு மாதம் லீவ் எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் நான் எதுக்கு லீவ் எடுக்கணும், இது என்னோட வேலை, நான் அத்தனை பண்ணியிருக்கிறேன், இதுக்கு எதுக்கு எனக்கு லீவு, எனக்கு லீவெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த போர்ட்டிகோவோட ஓனர் இங்கே வந்துட்டு நம்ம ஹீரோ ரொம்ப பாராட்டுறாருங்க. உன்ன மாதிரி ஆளு தான் நம்ம கம்பெனிக்கு வேணும், நீ இன்னைக்கு லீவ் எடுத்துக்க, உன்னோட ஃபியூச்சரை பற்றி நானும் மேனேஜரும் சேர்ந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனுப்பி விட்டுடலாம். இப்போ அந்த ஓனர் அந்த மேனேஜர்கிட்ட, ஏ உனக்கு என்னையா பிரச்சனை, ஏன் அவனை போட்டு திள்ளிக்கிட்டே இருக்கிற, இந்த மாதிரி ஆளு தான் நமக்கு வேணும், இவன்ட்ட நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்க அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ அடுத்த சீனில் இந்த என்கொயரி பண்ணா பார்த்தீங்களா அந்த ஆஃபீஸரு, இந்த ஆஃபீஸர்லாம் சேர்ந்துட்டு ஒரு ஆளுக்கு கால் பண்ணுறாங்க. இப்போ அந்த பக்கம் ஃபோன் எடுக்கிறவன் அவன் தானா அப்படின்னு கேட்க, இவங்களாம் ஆமாம் அவன் தான் சொல்கிறான், இந்த சம்பவத்தை வச்சே எனக்கு தெரியுது அவன் தானே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். இவங்களும் இவனை பிடிக்கிறதுக்கு 25 வருஷம் எப்படியே கஷ்டப்பட்டுருங்க, இவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் அவனை பார்த்ததை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, உங்களை பொறுத்த வரைக்கும் அவன் போர்ட்டிகோல வேலை பார்க்குற ஒரு கார்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிட்றான். இப்போ அடுத்த சீனில் நம்ம ஹீரோவை புகழ்ந்து தள்ளுறாங்க மற்ற கார்ட்ஸ் எல்லாம், ஏன்னா இவன் தரமான சம்பவத்தை பண்ணிட்டான்ல அதனால். இப்போ அடுத்த பிக்கப்புக்காக நம்ம புல்லட்டும் ஹீரோவும் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அடுத்ததாக ஒரு கும்பலை வந்து அந்த வண்டியை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருது. இவனை கொள்ளையடிக்கிறக்காக புகையெல்லாம் வீசியிருக்காங்க. அப்போ அதில் ஒருத்தன் உள்ளே இருக்கிறவங்கள வெளியில் வாங்கடா அப்படின்னு கத்துறான். நம்ம ஹீரோவை முகத்தை மூடிக்கிட்டே வர்றான். திடீர்னு கையை எடுக்கிறான் முகத்துல இருந்து. அப்போ அந்த கொள்ளை கும்பலில் ஒருத்தன் பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியில் ஓடிடுறான். எல்லாரும் ஏறுங்கடா ஏறுங்கடா, வண்டியில் ஏறுங்கடா வண்டியில் ஏறுங்கடா அப்படின்னு கத்துறான். அப்படியே அவனுங்க அந்த இடத்த விட்டு ஓடிடுறானுங்க. இப்போ அடுத்த சீனில் இந்த மேனேஜரு என்னது என்னைய பார்த்துட்டு பயந்து ஓடிட்டாங்களா, அப்படி என்ன நீ பெரிய ஆளா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கையில நம்ம ஹீரோவுக்கு ஒன்றுமே புரியல. நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த ஓனரு அவன் என்ன சொல்கிறான்னாக்கா, இதே மாதிரி நீ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தனாக்கா நீ தான் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃப் the month, உனக்கு நிறைய ப்ரொமோஷனும் காசும் கிடைக்கும், சேலரியும் இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்த சீனில் இந்த புல்லட்டு நம்ம டேவ் கிட்ட நம்ம ஹீரோவை பற்றி சொல்கிறான். அவனை பார்த்து இவன் பயந்து ஓடிட்டாங்க, மற்றவங்களாம் பயந்து ஓடிருக்காங்க, எதுக்குன்னு தெரில, இது எனக்கு சரியாக படலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ அடுத்த சீனில் அந்த லேடி கார்டு இருக்கா பார்த்தீங்களா, அவள் வீட்டில் நம்ம ஹீரோ மஜா பண்ணிக்கிட்டு இருக்கான் போல். அப்போ நம்ம ஹீரோ அந்த பொண்ணுக்கிட்ட அதில் உட்காரு அப்படின்னு சொல்கிறான். இவளும் உட்காந்துடுறா. உட்காந்துட்டு இருக்கையில் இந்த பணம் எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கேட்க, அதெல்லாம் உன்ட்ட நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறா. உடனே நம்ம ஹீரோ கண் எடுத்து காட்டி மிரட்டுறான். உடனே இந்த பொண்ணும் என்னை சுற்றாத நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை நான் திருடினேன் 1,35,000 அப்படிங்கிறா. நம்ம ஹீரோவும் இது நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை நான் ஒரு கேஷ் பிக்கப் பண்ண போகையில் தவறுதலாக இதை எடுத்துட்டேன் அப்படிங்கிறான். அந்த டேபிளில் இருக்கிற ஃபோட்டோ பாரு, அது உன்னோட பேரண்ட்ஸ் தானே, உன் பேரண்ட்ஸ் எங்கே இருக்காங்கன்னு தெரியும், உன்னோட வீட்டு அட்ரஸும் தெரியும், டெலிஃபோன் நம்பரும் தெரியும், ஏதாவது நீ தப்பாக பண்ணது எனக்கு தெரிஞ்சுன்னாக்க யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ கட் பண்ணி அடுத்த சீனில் நம்ம ஹீரோவோட பையனை காட்டுறாங்க. இவனும் நம்ம அப்பா கிட்ட நம்ம எங்கேயாவது வெளியில் சாப்பிட போமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்போ இவனுக்கு ஒரு கால் வருது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவன்கிட்ட வேலை பார்க்குற ஆள் தான். ஃபோன் பண்ணிவிட்டு பாஸ் பாஸ் நமக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நம்மள்ட்ட வேலை பார்க்குற ஒருத்தவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால் அந்த ட்ரக்கை கண்காணிக்க முடியாது அப்படிங்கிறான். நமக்கு தேவையெல்லாம் ஒன்றே ஒன்று தான், அந்த ட்ரக்கு ரைட்டில் போகுதா லெஃப்ட்டில் போகுதா அப்படின்ட்டு அதை பார்க்குறதுக்கு யாரும் இல்லை, நீங்கள் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இவனும் வேறு வழி இல்லாமல் சரி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான் அவன் பையனை கூட்டிக்கிட்டு. இப்போ போகிற வழியில் நம்ம ஹீரோ அவனோட பையன்கிட்ட நம்ம மொஜிட்டோ சாப்பிடுமா அப்படின்னு சொல்கிறான். சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அந்த ட்ரக்கு வர்ற வழியிலேயே ஒரு இடத்துல போயிட்டு மொஜிட்டோ வாங்குறக்காக காரை நிப்பாட்டுறான். அவன் பையனை நீ காரில் இரு நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை காரில் உட்கார வச்சுட்டு அவன் வாங்க கிளம்பிடுறான். அப்போ நம்ம ஹீரோவுக்கு முதல்ல கால் பண்ண பார்த்தீங்களா, அவன் ஃபோன் பண்ணிட்டு இப்போ அந்த ட்ரக்கு ரைட்டில் போகுதா லெஃப்ட்டில் போகுதா அப்படின்னு கேட்குறான். நம்ம ஹீரோவும் அந்த ட்ரக்கு ரைட்டில் போகிறத பார்த்துட்டு அந்த ட்ரக்கு ரைட்டில் போகுதா அப்படின்னு அவன்கிட்ட சொல்கிறான். இப்போ நம்ம அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சீனில் பார்த்தோம்ல, அந்த சீன் தாங்க இப்போ நடக்க போகுது. அதில் சொன்ன மாதிரியே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ரக்கு வந்து நின்றுது. இவனுங்களும் என்னடா அது இப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அப்போ இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சின்ன பையன் அவனை அந்த கொள்ளை கூட்டத்தில் ஒருத்தன் பார்த்துடுறான். இவனும் பயத்தில் அவன் அப்பாவுக்கு கால் பண்ணுறான். ஆனால் லைன் போக மாட்டேங்குது, பிஸி பிஸின்னே வருது. இந்த கொள்ளை கும்பலில் ஒருத்தன் கண்ணை காட்டி மிரட்டுறான், வெளியில் வாடா வெளியில் வாடா அப்படிங்கிறான். இந்த பையனும் பயந்துக்கிட்டு வெளியில் வந்துடுறான். இப்போ வெளியில் வந்து படு கீழே படு. இப்போ இந்த கும்பலில் ஒருத்தன் இவன் நம்மளை பார்த்துட்டான், இவனை விட்டோம்னா நம்ம எல்லாரையும் போட்டு கொடுத்துருவான் அப்படின்ட்டு அவனை துப்பாக்கியால் சுட்டு கொன்னுடுறான். அதை பார்த்த நம்ம ஹீரோ காப்பாற்ற வரையில் நம்ம ஹீரோவையும் சுட்டுறானுங்க. நம்ம ஹீரோ அப்படியே தரையில் மயங்கி விழுந்துடுறாரு. அப்போ அந்த சுட்டவனோட கண்ணை மட்டும் பார்த்துடுறாரு நல்லா. இப்போ கண் முழிச்சு பார்த்தா நம்ம ஹீரோ ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கான். நம்ம டாக்டரும் உங்களுக்கு 6 புல்லட் பட்டிருக்கு, 2 முறை உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம் உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு அப்படிங்கிறான். அப்போ என்னோட பையன் எங்கே அப்படின்னு கேட்க உங்கள் பையன் செத்துட்டாரு, வெரி சாரி அப்படிங்கிறாங்க. இப்போ அடுத்த சீனில் முன்னதாக ஃபோனில் பேசியிருந்தால ஒரு கிழவன், அவனை இப்போ காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அந்த கிழவன்ட்ட என் பையனை யார் கொண்டு வந்து எனக்கு தெரிஞ்சாகணும், உனக்கிட்ட இருக்கிற மொத்த லிஸ்ட்டும் என்கிட்ட கொடு அப்படிங்கிறான். இவனும் வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்றான். இப்போ நம்ம ஹீரோ கிட்ட வேலை பார்க்குற மற்ற அடியாட்களும் நம்ம இப்போ பையனை இழந்துட்டோம், இது யார் பண்ணதுன்னே தெரில, அவன் மட்டும் கையில் கிடச்சானா செத்தான் அப்படி இப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கானுங்க. நம்ம ஹீரோ ஒருத்தனையும் விடாத, இதில் யார் யார் சம்மந்தம் இருக்கோ எல்லாரையும் தூக்கு அப்படிங்கிறான். அப்படி இருக்கையில் ஒருத்தனை பிடிச்சி அந்த அடிக்கிறாங்க. இது யார் பண்ணதுன்னு ஒழுங்குமுறையாக சொல்லிடு, இல்லைனா நீ அடி வாங்கி செத்துருவ. இவனும் வழி தாங்க முடியாமல் நான் சொல்லிடுறேன், எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே நம்ம ஹீரோவும் இவனுக்கு 2 லட்சம் கொடு அப்படின்னு சொல்கிறான். இப்போ அவங்களையும் இந்த அடியாட்கு கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோ கிட்ட வந்து இவங்க கேவலமானவங்க தான், இவங்க ட்ரக்ஸு இந்த பொண்ணு இதில் வச்சு தான் வியாபாரம் பண்ணுறாங்க, ஆனால் அந்த ராபரிக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே நமக்கு 2.5 கோடி கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ அவன்கிட்ட இருந்து கண்ணை வாங்கி அங்கேருந்து எல்லாரையும் சுட்டு கொன்னுடுறான். அந்த பொண்ணுங்களுக்கு பணத்தை செட்டில் பண்ணி அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோவோட வேலை பார்க்குற அந்த அடியாள் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நம்மளை ஈஸியாக அழிச்சிருவாங்க, இதை நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் நீ சொல்கிறது கரெக்டு தான், நான் கொஞ்ச நாள் நான் வெளியூர் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அடுத்த சீனில் ஒரு லேடி நம்ம ஹீரோ கிட்ட இதில் நீ கேட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருக்குது, நீ கேட்ட பிஸ்டல் லைசன்ஸு, நீ டெல்டா ஆரஞ்சு ஃபோர்ஸில் வேலை பார்த்த மாதிரி ஒரு ரெக்கார்டு எல்லாமே அந்த கம்பெனியோட சிஸ்டத்தில் நாங்கள் அப்டேட் பண்ணிட்டோம், ஸோ பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் எனக்கு இன்னொரு டாக்குமெண்ட்ஸும் வேணும், என் பையனோட அட்டாப்சி ரிப்போர்ட் வேணும் அப்படிங்கிறான். இப்போ அடுத்த சீனில் நம்ம ஹீரோ அந்த ஆஃபீஸில் வந்து வேலைக்கு சேர்ந்தது, அந்த ஐடியா எடுத்தது, அவனை போட்டு தள்ளினது எல்லாத்தையும் காட்டுறாங்க. இப்போ அடுத்த சீனில் சில பேரை காட்டுறாங்க. இவங்க பேசிக்கிறாங்க, நான் ரிட்டையர் ஆகி வீட்டில் தான் சும்மா தான் இருக்கிறேன், பணத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், வேலையில் இருக்கையில் யாரையாச்சும் போட்டு தள்ளிக்கிட்டு இருப்பான், ஆனால் இப்போ முடியலை, என் family செலவெல்லாம் என் பொண்டாட்டி தான் பார்க்குறா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பிளானை போடுறாங்க, பணத்துக்காக நம்ம ஏன் கொள்ளை அடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவங்க பேசின மாதிரியே ஒரு இடத்துல கொள்ளையும் அடிச்சிடுறாங்க. ஆனால் அந்த காசு அவங்களுக்கு பத்தலை. இப்போ நமக்கு பணம் தானே அதிகம் தேவைப்படுது, அதனால் நம்ம பணத்தையே அடிச்சிருவோம் அப்படின்ட்டு அடுத்த ஒரு கொள்ளைக்கு பிளானை போடுறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பணம் நம்ம எடுத்தோம்னாக்க நம்ம இந்த பணத்தை ஏழாக பிரிச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த ஆஃபீஸில் ஒருத்தன் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருப்பான், நம்ம ஆள் ஒருத்தன் உள்ளே இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுங்களும் க்ளீன் பண்ணுற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து அந்த ட்ரக்கில் இருந்த பணத்தை அடிச்சுட்டு போயிடுறானுங்க. இப்போ அடுத்த சீனில் இந்த கேங்கோட லீட்ரு மயனுக்கு பிறந்த நாள், அதை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவனுங்கெல்லாம் ஒரு ரூம்குள்ளே போயிட்டு பிளான் போடுறாங்க, இந்த முறை பணம் பெருசாக அடிக்க போகிறோம், அதுக்கான பிளானிங்கும் அதிக நாள் எடுக்கும், குறைஞ்சது 6 வாரமாக நம்ம ட்ரைனிங்கில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. மற்றவங்களாம் எப்போ இந்த பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ தாங்க இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சீனில் நடந்துச்சுல அந்த சம்பவத்தை காட்டுறாங்க, எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோவோட பையனை கொன்னது இந்த கும்பல் தான். இப்போ அந்த பாஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அடுத்த பிளானை போடுறானுங்க. இப்போ அந்த பாஸ் வந்துட்டு இப்போ நடக்க போகிற கொள்ளையில் நமக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டே கிடைக்க போகுது, இது மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா நம்ம இனி கொள்ளையை அடிக்க வேணாம், இதுதான் நமக்கு லாஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் அதே அளவுக்கு மாட்டோம்னா இதோட நம்ம வாழ்க்கையை முடிஞ்சுது அப்படிங்கிறான். ஆனால் இந்த வாட்டி நம்ம ஒரு ட்ரக்கை அடிக்க போகிறதில்ல, மொத்த ட்ரக்கையும் அடிக்க போகிறோம் அப்படிங்கிறான். அது எப்படி அப்படின்ட்டு மற்ற பசங்கள்லாம் கேட்க, பிளாக் ஃப்ரைடே இந்த டயத்தில் எல்லா இடத்துலையுமே கேஷ் வரும், குறைஞ்சது 150 கோடியாவது வரும் அப்படிங்கிறான். இவனுங்களும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. அப்போ இந்த பாஸு நமக்கு இந்த பிளானை முடிக்கிறதுக்கு இன்னொரு 8 வாரம் இருக்குது அப்படிங்கிறான். இப்போ கட் பண்ணி அடுத்த சீனில் நம்ம ஹீரோ வேலை பார்க்குற அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் காட்டுறாங்க. அப்போ இந்த மேனேஜர் இந்த டேவ் கிட்ட என்னமோ சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்கு போல், என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். நாளைக்கு பிளாக் ஃப்ரைடே இல்லை, அதனால தான் நான் போய் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறான். இந்த மேனேஜரும் நீ சீரியஸாக பேசிக்கிருந்தேன்னா நான் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறான். நீ என்னைய விடு, அந்த மொட்டையனை பாரு அப்படிங்கிறான். இந்த மேனேஜரும் அந்த புல்லட்டுக்கிட்ட இவன் மேலே எனக்கு டவுட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த புல்லட்டு இவன் வந்ததுக்கப்புறம் தானே உங்கள் பணமெல்லாம் சேஃப்டியாக இருக்குது, ஸோ கவலைப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறான். இப்போ எல்லா காட்சியும் கூட்டி வச்சுக்கிட்டு இந்த மேனேஜர் பேசுகிறான், இன்றைக்கி பிளாக் ஃப்ரைடே, குறைஞ்சது 150 கோடியாவது வரும், அதனால் நீங்கள் உங்கள் உயிரையும் உங்கள் கேஷையும் கரெக்டாக கொண்டாந்து சேர்க்கணும் அப்படிங்கிறான். இப்போ அடுத்த சீனில் அந்த கொள்ளை கும்பலோட தலைவன் இந்த பக்கெட்டுன்னு ஒருத்தன் தான் பார்த்தீங்களா, அவன்கிட்ட கேட்குறான், இந்த அப்பார்ட்மெண்ட் உனக்கு யார் கொடுத்தது அப்படின்ட்டு அவன்கிட்ட கேட்க, நீ ஏன் அதிகமாக இப்படி பேசிக்கிட்டே இருக்கிற, இதெல்லாம் என் காசை வச்சு நான் வாங்கலை, நீ பயப்படாத, ஒன்றும் மாட்டிக்க மாட்டோம் அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். இந்த பாஸும் இதெல்லாம் நீ திருப்பி கொடுத்துரு, இல்லைன்னா பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ அடுத்த சீனில் நம்ம புல்லட்டும் நம்ம ஹீரோவும் பேசிக்கிட்டு வராங்க. அப்போ இந்த புல்லட்டு நம்ம ஹீரோக்கிட்ட, உனக்கு ஒன்று தெரியுமா, இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு தெரியுமா, அதுக்கு மாஸ்டர் பிளானே நான் தான் அவங்கள்ட்ட பணம் வர்றது போகிறது எல்லாமே நான் சொல்லுவேன். ஸோ உன்னை நான் ஃப்ரெண்டாக நினச்சி நான் கேட்குறேன், நீனும் இது எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறான். இந்த வாட்டி நாங்கள் பெருசாக அடிக்க போகிறோம், அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் அந்த டிப்போ அதை நான் தானே ஓப்பன் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். ஓப்பன் பண்ணிவிட்டு எங்களை திரும்பி பார்க்காம நீ போயிரு அப்படிங்கிறான். நம்ம ஹீரோவும் இதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேட்க, இந்த புல்லட்டு உன்னோட உயிர் உனக்கு மிஞ்சும் அப்படிங்கிறான். நம்ம ஹீரோவும் சரின்ட்டு அங்கேருந்து இப்போ அந்த புல்லட்டும் அந்த கொல்லை கும்பல் இருக்கிற இடத்துக்கு போயிடுறான். அப்போ அந்த பக்கெட்டுங்கிறவன் நம்ம ஹீரோவை வெளியில் வா அப்படிங்கிறான். நம்ம ஹீரோவும் வெளியில் வந்துடுறான். சத்தம் போடாமல் நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சேன்னா உன் உயிர் மிஞ்சும், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு அந்த பக்கெட் பேசுகிறான். நம்ம ஹீரோவும் பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ இவனுங்களும் அந்த பில்டிங்குள்ளே ஈஸியாக நுழைஞ்சிடுறாங்க. இப்போ அந்த லேடி கார்ட்ஸு இன்னொரு கார்ட்ஸ்கிட்ட நம்ம பாஸுக்கு பிறந்தநாள் வருதுல்ல, இதில் ஒரு சைன் போர்டு அப்படின்னு சொல்கிறான். அப்போ இன்னொரு கார்ட்ஸு அதெல்லாம் இருக்கட்டும், நீ உள்ளே வந்து உட்காரு அப்படின்ட்டு ஒரு ட்ரக்கில் போய் உட்காந்துக்கிறாங்க உள்ளே போயிட்டு. அப்போ இந்த கொல்லை கும்பலோட தலைவன், நீங்கள் 3 பேரும் கண்ட்ரோல் ரூமை கண்ட்ரோல் பண்ணணும், இந்த புல்லட்டு தான் உங்களோட ஹாஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இவனை வச்சுக்கிட்டு அந்த கண்ட்ரோல் ரூம் கிட்ட போகிறாங்க. ஒழுங்கு மரியாதை கதவை திறங்க, இல்லைன்னா இவன் மண்டை செதறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்த நம்ம பால் உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அங்கே இருந்த ஒரு சுவிட்சை ஆன் பண்ணிடுறான். இவங்களும் நாங்கள் திறக்கிறோம் ஒன்றும் பண்ணாத அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க இல்லையே இவங்களும் துப்பாக்கி எடுத்து அவங்கள சுட ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேருக்கும் அப்படியே சண்டை நடக்குது. கடைசியில் இந்த கொல்லை கும்பல் எல்லாரையுமே போட்டு தள்ளிடுறாங்க. நம்ம ஹீரோவையும் கட்டி போட்டுடுறானுங்க ஒரு செல்லில் வச்சு. இப்போ இந்த பக்கம் அந்த கொல்லை கும்பலோட தலைவன் நம்மளோட பிரச்சனையே இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது, அலாரம் ஆன் பண்ண உடனே ஸ்வாட் டீம் அங்கே வந்துருவாங்க அப்படின்ட்டு சொல்ல இந்த பக்கம் ஸ்வாட் டீம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம் அப்படின்னு அந்த ஸ்வாட் டீம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கொல்லை கும்பலோட பாஸு அந்த ஸ்வாட் டீமை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, போலீஸ்காரங்க கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த கொல்லை கும்பல் எல்லாமே கேஷை எடுத்து ஒரு ட்ரக்கில் ரொப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு கார்டு அவங்கள சுட்டுடுறான். இவங்களும் அவனை சுட்டுக்கிட்டு இருக்கையில் நம்ம ஹீரோ ஆக்ஷனாக இறங்கி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நம்ம ஹீரோ அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தனை கழுத்தை நெரிச்சே கொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த பக்கம் ஒருத்தன் சுட்டான் பார்த்தீங்களா, அந்த கார்ட்ஸு அந்த மற்ற கார்ட்ஸ் இருக்கிற ட்ரக்குக்குள்ளே போயிட்டு வெளியில் வாங்க, நம்ம எல்லாம் இங்கேருந்து தப்பிச்சாகணும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கையிலே அவனை சுட்டு கொண்டு வர்றாங்க. வெளியில் வந்து நம்ம ஹீரோ எல்லாரையும் சுட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் ஒருத்தனுக்கு ரொம்ப அடிபட்டு பிளட் லாஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த புல்லட்டு அந்த ட்ரக்குக்குள்ளே இருந்தான் பார்த்தீங்களா, அந்த லேடிக்கிட்ட போயிட்டு உன்னோட கண்ணை கொடு அப்படின்ட்டு கேட்குறான். இவனும் ஒரு கண்ணை எடுத்து கொடுக்கவும் அந்த கண்ணை வச்சு இவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடுறான். கூடவே அந்த டேவுன்னு ஒருத்தன் இருந்தான் பார்த்தீங்களா, அவனையும் கூப்பிட்டு அவனையும் இப்போ பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ட்ரக்கில் போய்கிட்டு இருக்கிறாங்க. கூடவே போலீஸ்காரனும் அந்த ட்ரக்கு எங்கே போகுது அப்படின்ட்டு ஹெலிகாப்டரில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. இப்போ ஒரு பில்டிங்கில் போயிட்டு அந்த ட்ரக்கு நின்றுது. அப்போ அந்த கூட்டத்தோட தலைவனுக்கு கழுத்தில் அடிபட்டுருக்கும் போல, கத்தி இறங்கிருக்கும் போல. இந்த பாஸோட கழுத்தில் கத்தியை வச்சு அறுத்தே கொன்றுவான். இப்போ பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே போகிறாங்க. புல்லட்டு கேட்குறான், எங்கே நம்ம பாஸு அப்படின்னு கேட்க அவன் வரல அப்படின்னு சொல்கிறான். அவன் வரலன்னாக்கா என்ன அர்த்தம் அப்படின்ட்டு கேட்க, அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்கா அவன் செத்துட்டான்னு அர்த்தம்டா அப்படின்னு கத்துறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் டனல் வழியாக தப்பிச்சிடுறானுங்க பணத்தை எடுத்துக்கிட்டு. அப்போ ஒரு காரில் பணத்தை எல்லாம் ஏற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கையில் நம்ம பக்கெட்டு அந்த புல்லட்டையும் போட்டு தள்ளிடுறான். இப்போ அடுத்த சீனில் இந்த பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த பக்கெட்டு ஒரு பில்டிங்கில் இருக்கிறான். இப்போ அந்த பில்டிங்கில் நம்ம ஹீரோ துப்பாக்கியை வச்சு அவனை பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாரு. இவனும் உனக்கு என்ன வேணும், பணமா, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோ அப்படிங்கிறான். உடனே நம்ம ஹீரோ அவன் கையில் இருந்த ஒரு பேப்பரை தூக்கி அவன்கிட்ட கொடுக்குறான். இவனும் அந்த பேப்பரில் இருக்கிறத படிக்கிறான். இது என்ன பேப்பர்னு பார்த்தீங்கன்னாக்கா அவனோட பையனோட அட்டாப்சி ரிப்போர்ட் இருந்துச்சுல்ல, அதுதாங்க. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டில் லங்ஸில் 3 குண்டு இறங்கியிருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. கூடவே இதயத்தில் 2 குண்டு அப்படின்னு போட்டிருக்குது. அவன் படிக்க படிக்க அந்த ரிப்போர்ட்டில் போட்டிருந்த மாதிரியே அவன் லங்ஸை 3 குண்டு, இதயத்தில் 2 குண்டு சுட்டுடுறான். இப்போ அவனை கொன்னுட்டு காரை எடுத்துகிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிடுறாரு. இதோட அந்த படம் முடிஞ்சிருச்சுங்க. இது மாதிரி இன்னொரு படத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until bye friends.